வணக்கம் மக்களே, சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வங்கியில் புதிய வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. தகுதி ஏதாவது Degree முடிச்சிருக்கணும். அதிகார பணி. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 3/12/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். 38 மாவட்டத்துலேருந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்காங்க. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வீடியோக்குள்ள ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டடான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், ஆல்ரெடி பார்த்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணிட்டு கீழே போயிருங்க. கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு என்னென்ன கேட்டகரிலாம் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன போஸ்ட்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. அப்படியே கீழே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேகன்சி, எவ்வளோ சேலரி, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரீட் பண்ணிட்டு நீங்கள் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இது நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு இந்த கிளிக் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இந்த பிடிஎஃப் இப்போ டவுன்லோட் ஆகிட்டுனா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதை அப்படி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே ரீட் பண்ணி பார்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக, அந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் Application Form எல்லாமே இங்கே தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த நோட்ஸ்லாம் வந்து நீங்கள் கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஈஸியாக தான் கொடுத்துருக்கோம், ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்துட்டு இதில் இருக்க ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அவங்க கேட்க எல்லாம் உங்கள்கிட்ட எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்களை மாதிரி வேலை தேடி இருக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க.